வணக்கம், உங்கள் மாயன்செந்தில்குமார். தெய்வீக சிந்தனையோடு தெய்வ அருளோடு முருகனை பற்றி அவர் கையில் இருக்கிற வேலை பற்றி தான் பார்க்க போகிறோம். வேல்மாறல் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் பிரபலமாக பேசிட்டு இருக்காங்க. அந்த வேல்மாறல் அருணகிரிநாதர் வந்து வேலுடைய தொகுப்பாக வச்சிருந்தாரு, வேல்மாறலுடைய தொகுப்பு. அதை வந்து வேல் மாறலாக மாற்றப்பட்டது தான் வள்ளிமலை சச்சிதானந்த சுவாமிகள் தான் வேல்மாறலை அழகா மக்களுக்காக கொடுத்தது. வள்ளிமலை சச்சிதானந்த சுவாமிகள் வந்து முருகனுக்காக அழகாக பாடிய ஒரு பாடல் தான் வேல்மாறல். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா மக்களுக்காக நிறைய ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்கு. இதை பற்றி நிறைய பேர் வந்து சொல்ல சொல்லியிருக்காங்க. இது பெரிய விளக்கம் இருக்குது. நீங்கள் வேல்மாறல்னு போட்டிங்கனாலே யூடியூப்ல அவ்வளோ பெரிய தகவல் இருக்குது. நான் நேரத்தை வீணடிக்கல. இது எப்படியெல்லாம் நம்மளுடைய உயிர் சத்து இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா வேல் அப்படின்னு கேட்டிங்கனாலே நம்மளுடைய வேல் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய தலையிலேருந்து கால் வரைக்கும், அதாவது இடுப்பு வரைக்கும், மூலாதாரம் வரைக்கும் இருக்கக்கூடிய மெயின் சத்து. நல்லா பார்த்தீங்கன்னா நம்மளோட தலை எப்படி இருக்கும், டோட்டலாக பார்த்தீங்கன்னா நம்ம தண்டுவடத்தோடு சேர்த்தது தான் வந்து வேல். இது வந்து பவர்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா அதில் இருக்கக்கூடிய மணிகள், அதாவது ஒவ்வொரு தண்டுவடத்துலேயும் ஒவ்வொரு மணி இருக்கும். அதில் முக்கியமாக ஏழு மணி இருக்குது. அதான் ஏழு செவன் சக்கராஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. மிகப்பெரிய அண்டமணி ஒன்று இருக்குது. அதான் உங்களை பார்த்தீங்கன்னா நெத்தியில் இருக்கக்கூடிய கண், நெற்றிக்கண். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கல்லுக்குள்ளே ஒரு கல் இருக்கும், அதான் ஞானமணி. அதை வந்து சயின்ஸாக சொன்னாக்கா அது வந்து பான்ஸ் கிளாண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் போயிட்டு பிரெயின் அப்படின்னு கூகுளில் செக் பண்ணீங்கன்னாக்கா பிட்யூட்டரி பினல் கிளாண்ட், அதுக்கு நடுவில் பார்த்தீங்கன்னாக்கா அழகான மூளைக்குள்ளார அந்த கிளாண்டுக்குள்ளார பான்ஸ் கிளாண்ட்னு ஒன்று இருக்கும். அதுக்கப்புறம் தான் அதை இயக்கிறது தான் மோட்டார் சென்சாரி அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மணிதான் ஞானமணி. அதை ஞானமாக ஞான மார்க்கமாக அருள் பொருளோடு செய்வதுதான் வேல் பொருள். இந்த வேல் பொருளுக்கு ஒரு சக்தி கொடுக்கணும்னா நமக்கு எப்படி திருப்பி போட்டாலும் எப்படியாலும் சக்தியின் பீடமாக இருக்கிறது தான் வேல்மாறல். வேல்மாறல் என்னால் படிக்க முடியல இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதெல்லாம் சொல்லிட்டு இருக்க முடியும். வேல்மாறல் படித்தா எப்பேற்பட்ட வியாதியாக இருந்தாலும் எப்பேற்பட்ட சங்கடமாக தீர்ந்து போகும். எப்பேற்பட்ட நோய்வாய்ப்பட்டவங்க படுக்கையிலே இருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா நிறைய நிறைய மெடிக்கல் மிராக்கள் நிறைய நடந்திருக்கு. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அனுபவித்தவர்களுக்கு மட்டும்தான் நல்லா புரியும். நிறைய விஷயங்கள் இன்னைக்கு வேல்மாறல் பற்றி சொல்கிறாங்க. வேல்மாறல் என்னால் படிக்க முடியலன்னா நீங்கள் யூடியூப்லேயே இருக்குது, வேலை ஒன்று வாங்கி வச்சுக்கோங்க. அது பஞ்சலோகமாக இருக்கலாம், பித்தளையாக இருக்கலாம், என்ன வேணாலும் இருக்கலாம், படமாக கூட இருக்கலாம். இப்படி வேல் ஒன்று வாங்கி வச்சுட்டு, முருகன் படமாகவும் இருந்தாலும் ஓகே தான், வேல் ஒன்று வாங்கி வச்சுட்டு பக்கத்தில் உருகாத மனமும் உருகாத மனம் கொண்ட முருகனின் அருளோடு பொருள் ஒன்றுன்னு கேட்டிங்கன்னா அது வேல் தான். நம்ம இன்னைக்கு ஜீன் அப்படின்னு சொல்லிட்டுனா ஜீனோட அமைப்பு பார்த்தீங்கன்னா முருகனுடைய இதாக தான் இருக்கும். ஸோ எப்பேற்பட்ட அருகனையும் அப்படி தூக்கி போட்டுட்டு முருக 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 அப்படின்ற முருகா என்று சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு பொருள்னு கேட்டிங்கன்னா முருகனுடைய வேல்.